நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் இன்று திருப்பூருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அருமை தம்பி அண்ணாமலை அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வந்து உண்மையிலேயே நம்ம கொங்கு நாட்டுக்கு மிக பெரிய பெருமை ஆகவே கொங்கு நாடு என்பது ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் பாக்கப்பட்டதல்ல எல்லா கொங்கு நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் கொங்கு நாடு பார்க்கப்பட்டது தான் ஆகவே கொங்கு நாடு முன்னேறினால் இங்கே இருக்கிற மக்கள் அனைவரும் முன்னேறுவார்கள் அந்த அடிப்படையில் தான் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் தமிழ்நாடுல இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னா அங்கே இருக்கிற அத்தரக சமுதாய மக்களும் முன்னேறுவாங்க இல்லையா அது மாதிரி கொங்கு நாடு முன்னேறினால் இந்த சமுதாய மக்கள் அனைவரும் கொங்கு நாட்டில் வாழுகின்ற அனைவரும் முன்னேறுவார்கள் அந்த அடிப்படையில் தான் தனது கொங்கு நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று நாம் இந்த அமைப்பை ஆரம்பித்திருக்கிறோம் குறிப்பாக சொன்ன போனால் நானெல்லாம் வந்து பிஜேபி பற்றி நாம் வாஜ்பாய் இந்த காலத்திலிருந்து பிஜேபி பற்றி தெரிஞ்சிருக்கேன் என்னுடைய கொள்கையை பற்றி தெரிஞ்சிருக்கிறோம் ஆனால் தமிழ்நாட்டிலே பிஜேபி பற்றி இப்போ தெரிஞ்சிருக்கிறார்கள் என்றால் நிறைய இளைஞர்கள் தெரிஞ்சிருக்கிறார்கள் என்றால் தம்பி அண்ணாமலையின் மூலியமாகத்தான் தெரிஞ்சிருக்கிறார்கள் ஒன்றும் இல்லை ஏனென்றால் பிஜேபிக்கு தெரிஞ்சிருக்கிற இளைஞர்கள் இன்னைக்கு அதிகமாக தோன்றி இருக்கிறார்கள் என்னுடைய பேரனை கூட கோட்ட அப்பா பதினெட்டு வயசுக்கு மேலே எல்லாம் இன்னைக்கு அருமை அண்ணாமலை அவர்களுடைய அவருடைய பேச்சும் அவருடைய கருத்தையும் நாங்கள் எல்லாம் உணர்ந்திருக்கிறோம் என்று என்னுடைய பேரனே சொன்னான் என்னுடைய வயசில் இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு அவரை தான் எல்லாம் விரும்புகிறோம் அது மாதிரிதான் உண்மையிலேயே இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சொத்து சுற்றிருக்க அது வந்து உண்மையிலேயே அவர் அவருடைய உடம்பும் அவருடைய வயதும் நன்றாக இருக்கிற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு சுத்தி பெற முடிஞ்சுது அது ஏன்னு என்று கேட்டால் தலைவரனுடைய வழிதான் மாநில தலைவரும் இருப்பார் என்பது சொல்கிறேன் நம்ம பாரதிய ஜனதா கட்சியிலே நினைக்கிறார்கள் தலைவராக இல்லை என்றாலும் தலைவர் அவர் தான் நட்டாரல்லாம் இல்லை இருக்கிறாரு பட் இருந்தால் தலைவர் நாம் தான் நினைக்கிறோம் ஆகவே அவருடைய உழைப்பும் அவருடைய வயதுக்கு சேர்ந்த ஓண்டமும் அதை அப்படியே பார்வப்படி இருக்க நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆகவே தொடர்ந்து நான் ஒவ்வொரு இடத்துக்கிட்ட பேசும்போது சொல்லப்போ ஃப்ளைட்டில் ரேடரில் போகும்போது அந்த கிரில் பிடிக்காம ஏறுறார் இன்றைக்கும் அவர் வயசு எழுபத்தி மூணு முடிஞ்சு எழுபத்தி நாலு அந்த ரேடாரை பிடிக்கிறதே இல்லை கையில் அப்படியே போகிறார் அதனால் அவருடைய ஆரோக்கியம் நம்ம எல்லாத்துக்கும் வேண்டும் என்பதும் ஒரு என்னுடைய ஒரு ஆவல் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியா மக்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரதமர் வாச்சது நம்மளுடைய வருங்காலத்தினுடைய நன்மை அவர் வந்து குஜராத்தில் ரெண்டாயிரத்து ரெண்டில் சீஃப் மினிஸ்டர் ஆனார் அதிலிருந்து ரெண்டாயிரத்து பதினாலு வரையிலும் அங்கே குஜராத்தில் சீஃப் மினிஸ்டர் இருந்தார் மூணு வீரியடங்கள் செஞ்சார் அங்கே செயித்தப்ப அங்கே இன்னைக்கு அகமதாபாத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய முன்னேற்றம் அந்த அமைப்பில் இருந்து தெரிஞ்சுக்கலாம் அதையெல்லாம் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு இந்த நாட்டையும் இந்த சமுதாய மக்களுக்கு முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்பதை தவிர அவருக்கு வேற எந்த எதுவும் இல்லை அவருக்கு வந்து இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் இந்த நாட்டு மக்களை முன்னேற்ற வேண்டும் அதுதான் அவருடைய எய்ம் தவிர அவருக்கு இன்னும் வந்து எந்தவிதமான எய்ம் கிடையாது நாடு முன்னேற வேண்டும் அவர் எந்த இடத்துல போனாலும் நாட்டை பற்றி தான் பேசுகிறார் அவர் வேறு எதையும் பேசுகிறதில்லை நாடு நல்லா இருந்தால் நாம் நல்லா இருப்போம் ஆகவே அந்தளவில் இன்றைக்கி இந்தியா முழுவதும் இன்றைக்கி அவருடைய உழைப்பு தெரிஞ்சிருக்கிறது அவருடைய பெருமை தெரிஞ்சிருக்கிறது என்னால் இந்தியா மட்டுமல்ல இன்றைக்கி இந்தியா மட்டுமல்ல ஒவ்வொரு தடவையும் அவர் பல நாட்டுகளுக்கு போகும்போது நம்ம இந்தியாவினுடைய பெருமை இங்கே தான் தெரிகிறது இந்தியா எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்பதை நம்மளுக்கெல்லாம் தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்பதை ஏன்னா அவ்வளவு மோசமாக இருந்தது இந்தியா நீங்கள் அறுபத்தேழு எல்லாம் நம்ம இந்தியாவில் படித்தவங்க வந்து முப்பத்தேழு சதவீதம் தான் சுதந்திரம் வாங்கும்போது அதுவும் இல்லை ஆனால் அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் தமிழ்நாட்டில் எண்பத்தி மூணு பெர்சன்ட் எழுது படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க தமிழ்நாட்டில் அதே ஆல் இண்டியா லெவலில் எண்பத்தோரு பெர்சன்ட் இருக்காங்க நீங்கள் எல்லா இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு வந்து இன்னும் நம்ம பக்கத்து மாநிலத்தில் இருக்கின்ற பர்சன்டேஜ் இன்னும் கொண்டு வர முடியல இன்னைக்கு கேரளாவில் தொண்ணூத்தாறு பெர்சன்ட் படித்தவங்க இருக்காங்க அது அந்த மக்களுடைய வருமானம் நம்ம தமிழ்நாட்டை விட கம்மியாக தான் இருக்கு அதாவது அந்த வருமானத்திலேயே அவர் நம்ம இந்தியாவை விட தமிழ்நாட்டை விட அதிகமாக படிச்சிருக்காங்கன்னா நம்ம வந்து இன்னும் முன்னேற வேற ஒன்றும் இல்லை இன்னும் அதை நாம் அந்த நிலைக்கு கொண்டு வரணும் கொண்டு வர்றதுக்கு நம்ம தம்பி அண்ணாமலை மாதிரி தலைவர்கள் வந்து அதில் வந்து இந்த நாட்டின் அதிகாரத்துக்கு வந்தால் நிச்சயமாக நம்ம இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு முதல் மாநிலமாக வரும் என்பதை நான் உங்களுக்கெல்லாம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இங்கே வருக வந்திருக்கின்ற நமது மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களிடத்திலே ஒரு உறுதியை அளிக்கின்றோம் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்பதில் ஐயப்பாடு வேண்டிய தேவையே இல்லை ஏனென்றால் அவர்

அவங்க மட்டும் என்ன அவங்க அப்பா வந்து பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு இருந்தார் அந்த அம்மா அந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலில் அந்த கோயிலில் பிரசாதம் இங்கிருந்து கொண்டு போய் கோயிலில் போயிட்டு வந்து பிரசாதம் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க திருவாணி அம்பானி அப்புறம் அவங்க எல்லாம் இன்றைக்கி ஒன்றுக்கு வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு தொழிலையும் பண்ணுறாங்க இல்லையா அந்த மாதிரி நம்ம நாடு முன்னேறுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது அந்த எல்லாம் பயன்படுத்துவதற்கு மோடியூட்ட வேற ஆளே கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து ஆகவே என்னுடைய உழைப்பும் என்னுடைய உதவியும் என்னுடைய ஆதரவும் தொகுழ்நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாருமே எங்கிட்ட சொல்லிட்டாங்க நிச்சயமாக நீங்கள் எடுத்த முடிவு அறிவியாக முடியலை ஆகவே போன வாரம் நான் தனியாக எடுக்கூடாங்கிட்டு நம்மளுடைய மா மாநில மாவட்ட தலைவர் செயலாளரை கூப்பிட்டு அங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த ஹோட்டலு ஜெனி ஜெனி ஜெனித் ஹோட்டலில் கூட்டம் போட்டு வந்தவங்க அத்தனை பேரும் ஒரே முகமாக சொன்னாங்க நான் சொன்ன கருத்துக்கு நீங்கள் சொன்ன கருத்தை தான் நாங்கள் தான் நினச்சிருந்தோம் அப்படின் சொன்னாங்க ஆகவே நிச்சயமாக இந்த தடவை நம்ம தமிழ்நாட்டுக்கு பிஜேபினால ஒரு மரியாதை வரும் பிஜேபினால தமிழ்நாட்டுக்கு ஒரு மதிப்பு வருதா தமிழ்நாட்டுனால பிஜேபி வருதான்னு பாருங்கள் ரெண்டும் வரும் இங்கே இருக்கின்ற இன்னைக்கு அருமை தம்பி அந்த மாவட்ட மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த தமிழ்நாடு நாடு ஒரு மதிப்பை தேடித்தரும் என்பதிலே எந்த நீங்கள் நிச்சயமாக எங்களுடைய உழைப்பு வீண் போகாது என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்திருக்கிற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் நாம் இந்த கூட்டம் மட்டும் பத்தாது ஒவ்வொருத்தரிடமும் நீங்கள் வந்து பார்த்து சொல்லி நம்மளுடைய பகுதியில் பிஜேபிக்கு ஒரு மரியாதையை தேடித்தர வேண்டும் என்பது என்னுடைய ஆவல் என்னுடைய எண்ணம் என்னுடைய உழைப்பு எல்லாமே அதுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அண்ணாமலை அவர்கள் இன்னும் தொடர்ந்து இந்த பகுதியிலே பாடுபட வேண்டும் நல்ல இப்போ என்னை பொறுத்தவரையிலும் ஒரு இளையர்கள் இடத்திலே நம்ம மாதிரி முதியோர்கள் இளையவர்கள் நல்ல நல்ல மரியாதையும் என்னுடைய பேருந்துகளை அஞ்சாறு பேர் இருந்தாங்க கேட்டேன் அப்பா இப்போத்தான் தாத்தா இப்போ தான் நம்மளுக்கு அவர் வேலை எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை வந்துட்டு எங்களோட படித்த எல்லாம் நாங்கள் பார்க்குறோம் கேட்குறோம் அவங்க எல்லாமே வீச்சியத்தின் தான் விரும்புகிறாங்க தாத்தாங்க அப்படின்னு அதுக்கு ஆறு காரணம் அருமை தம்பி அண்ணாமலை தான் காரணம் என்னைக்குமே இளையர்கள் முன்னுக்கு வந்தாங்கன்னா அந்த அமைப்பு நிச்சயமாக முன்னேறும் இளையர்கள்னால தான் எந்த அமைப்பு முன்னேறும் திமுக இன்னுக்கு வந்தேன்னு என்ன வந்து அறுபத்தேழுல அந்த ஹிந்தியை எதிர்த்து சும் படம் நல்லா வரைஞ்சி போட்டிருப்பாங்க நான் நல்லா நஞ்ச பேர் படிக்கும் போது படம் வரைஞ்சிருந்தாங்க செவல்த்தில் தமிழ்னு போட்டு அருமையான ஒரு பெண்ணை வரைஞ்சிருப்பேன் பெண் படத்தை ஹிந்தின்னு போட்டு ஒரு பேய் மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிருப்பாங்க ஸ்கூல் செவ்த்தில் தேய் ஹிந்தி வந்தால் இந்த மாதிரி தான் இருக்கும் தமிழ் வந்தால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சின்ன பசங்களையெல்லாம் அவங்க மூலச்செலவு பண்ணி அவங்களேல டெப்டேஷன் பண்ணி அந்த இந்தியில் ஒரு பெரிய ஆதரவத்தை அடித்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அன்றைக்கும் அந்த இளைஞர்கள் தூண்டி தான் வந்தாங்க அவங்க மோசமான வழியில் தூண்டி விட்டாங்க நாம் அவளையெல்லாம் நல்ல வழியிலே அவளுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி நாட்டுக்கு இந்த மா பகுதிக்கும் மோடி உவது நாள் இருக்க வேண்டும் அவருடைய உடலும் உடம்பும் அவரது ஆயுளும் நல்லா இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதற்கு ஆதரவாக இந்த பகுதியிலே வேறு செய்து கொண்டிருக்கிறது இருக்கின்ற நம்மளுடைய அண்ணாமலை அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையும் என்னுடைய வரவேற்பையும் கூறிக்கொண்டு நல்ல முறையில் அவர் பாடுபடுகிறார் எல்லாரும் இங்கே வந்த செல்வது மட்டுமில்லை ஒவ்வொருத்தரும் ஒரு நூறு பேர்த்தையாவது கவர் பண்ணும் அது மாதிரி செய்ய வேண்டும் என்று என்றும் கேட்டுக்கொண்டு நான்

ஒரு ஆள் முன்னுக்கு வந்ததுனால இந்த நாடு முன்னுக்கு வந்துட அதனால் நான் மட்டும் வந்ததுனால் ஆகாது எல்லாரும் வரணும் அதுதான் முக்கியம் இந்த நாட்டில் நல்லவங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அது கட்சி இல்லை நல்லவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அதனால் மோடி அவர்களும் அவருடைய கொள்கையும் எனக்கு ரொம்ப பிடித்தது அதற்கு இந்த பகுதியில் ஒருத்தர் வந்திருக்கார் என்று சொன்னால் அவர் அண்ணாமலை தான் மோடி அங்கே மாநில மா இந்தியா லெவலில் நம்ம மாநில லெவலில் அண்ணாமலை வரும் அதனால் ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு அவரும் தமிழ்நாட்டுக்கு இவரும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உழைத்து இந்த தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் நல்ல நிலைக்கு கொண்டு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தம்பி இந்த முழு ஆதரவையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மறுபடியும் நம்முடைய ஐயா ராமசாமி ஐயா அவர்களுக்கு நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ஐயா ஒரு மூத்த அரசியல்வாதி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பார்த்திருக்காங்க ஒரு பெரிய தொழிலதிபராக திருப்பூருடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க கட்சியின் மூலமாக கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க இன்னைக்கு ஐயா வந்து எல்லா சாதக பாதகையும் பார்த்துக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மோடி அவர்கள் வருவது மட்டும்தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு சரியாக இருக்கும் என்கின்ற நிலைப்பாட்டு எடுத்திருக்கிறாங்க அதே நேரத்தில் ஐயா அவர்களுக்கு நான் தொலைபேசி மூலமாக சொன்னேன் ஐயா நாங்கள் தான் உங்களை வீட்டில் வந்து பார்க்கணும் நீங்கள் சிரமப்பட்டு வெளியே வராதிங்க உடலை துன்புறுத்தி கொள்ள துண்டாத்தியிருந்தால் நாங்களே வருகின்றோம் என்று சொல்லி இன்னைக்கு ஐயா உடையத்துக்கு வந்திருக்கோம் எங்களுடைய அழைப்பை ஏற்று சேலம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநாடு நாளை மறுநாள் காலை வருவதற்கு ஐயா இசைவு சொல்லியிருக்காங்க அதற்கும் கட்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் பண்ண கேட்ட கேள்வி அண்ணா ஒரு ஜனநாயகத்துல அந்த நாட்டினுடைய பிரதமர் நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை சந்தித்தால்தான் இந்த ஜனநாயகம் வலிமை பெறும் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே மக்களை சந்திக்கிறாங்க நேற்று முன்தினம் கூட ஹைதராபாத்துல மல்காஜ்கிரி அப்படிங்கிற இடத்துல மோடி அவருடைய ரோட் ஷோ நடந்துச்சு எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு அது ரொம்ப விசித்திரம் என்னன்னா இவங்க ரோட் ஷோ தடுப்பதற்கான தூறி இருக்கக்கூடிய நான்கு காரணங்கள் தான் ரொம்ப விசித்திரம் இந்தையும் கூட அது எந்த அளவுக்கு மாநில அரசு திமுக கட்சி தூண்டுதலின் பேருல கோயம்புத்தூர் நகரத்தினுடைய காவல்துறை அந்த நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க அது ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்துல சென்னை உயர் நீதிமன்றத்தில் அந்த நோட்டீஸ் ஸ்டே பண்ணி உரநீ உயர் நீதிமன்றம் காவல்துறைக்கு கண்டிஷனோடு இந்த மாதிரி உடனடியாக நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க அதன்படி அனுமதி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது நாளை ஒரு அற்புதமான பாரத பிரதமர் அவருடைய சாலை வழியாக மக்களை சந்தித்து மக்களுடைய ஆசையை பெறுவதற்கு பிரதமர் வர்றாங்க ஒரு சரித்திர நிகழ்வாக நாளை கோயம்புத்தூர்ல இருக்கும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல ஆரம்பிக்குது நம்முடைய பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு பங்கேற்பார்கள் காரணம் நாங்கள் கேட்பது நீங்கள் எல்லாம் வந்து மோடி அவர்களுக்கு ஆசிர்வாதம் கொடுங்க நாளை கோயம்புத்தூருடைய மக்கள் வந்து கொடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நாளை ஒரு சரித்திர நிகழ்வாக கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தையை பத்தி நான் பேசுறதுல குழு இருக்காங்க போட்டிருக்கோம் அதெல்லாம் அப்பப்ப நான் ஒரு கட்சியை பத்தி நான் சொல்ல விரும்பல எல்லாம் முடிவுறும் நேரத்துல உங்களுக்கு சொல்லணும் திருப்பூர்ல போதை சாக்லேட் போதை ஊசி அதோட மாத்திரை ரொம்ப சர்வதா கிடைக்கும்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் அதிகமா உண்மைதானே நீங்க சொல்ற கருத்து நான் எழுந்துக்கிறேன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு குறிப்பாக நகர்ப்புற பகுதி அதுவும் குறிப்பாக திருப்பூர் போன்ற பகுதியில காமன் கம்ப்ளைண்ட் போதை சாக்லேட் ஊசி அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு இத பத்தி பேசினா முதலமைச்சர் மேல என்ன போடுறாரு கிரிமினல் டிஃபர்மேஷன் கேஸ் போடுறாரு இத பத்தி நீங்க பத்திரிக்கை நண்பர்கள்ட்ட பேசி நடவடிக்கை எடுங்க நாங்கள் எல்லோருமே பதினஞ்சு மணி நேரம் நேரம் கொடுத்து செலவு செய்து கொண்டிருக்கின்றோம் அது ஒரு வாரம் முழுவதும் முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி பேச வேண்டிய முதலமைச்சர் இதை பற்றி பேசுகிற எங்க மேல கிரிமினல் டிஃபர்மேஷன் கேஸ் போடுறாங்க அதான் விந்தை இல்லை மாநில அரசு நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பதிவு தேர்தல்

ஜனவரி இருபத்தி இரண்டு திமுக என்ன சொன்னோம்னா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராம கோவில் பிராண பிரதிஷ்டை வச்சாங்க அதனால தமிழகத்துக்கு வந்தாங்க அப்பவே எலக்ஷனை மோடி அவர்கள் ஜனவரி ரெண்டாம் தேதி வரும்பொழுதே சொன்னாங்க இந்த புத்தாண்டு தமிழ் மண்ணிலிருந்து இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய முதல் நிகழ்வு தமிழ்நாடு ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது உங்களுக்கு தெரியும் வந்தது ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை அந்த நிகழ்ச்சிக்காக கோயிலுக்கு வந்தாங்க அரசு நிகழ்ச்சியும் பண்ணாங்க அதன் பிறகு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க நான் ஒரு வருஷமா உட்காந்து இங்க வர்றாங்க இங்க வர்றாங்க எல்லா மக்களும் பார்த்து வர்றாங்க ஆண்டு நான்கு முறை அஞ்சு முறை வந்தாங்க அதுவும் தேர்தலுக்காக தான் வந்தாங்களா வீட்டை விட்டு வெளியே வராத முதலமைச்சர் ஒருவர் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு துபாய்க்கு போறாரு ஸ்பெயினுக்கு போறாரு ஜப்பானுக்கு போறாரு சிங்கப்பூருக்கு போறாரு திமுக காரணம் அதை பத்தி இல்லை வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு திமுக காரங்க போன வருஷம் பிரதமர் அதிகமா வந்தாங்களே இப்ப தமிழ்நாடு தேர்தலுக்காக வந்தாங்களா என்னன்னு அபத்தமான குற்றச்சாட்டு ஆனால் திமுக நண்பர்கள் யாரெல்லாம் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ நான் சொல்றது உங்க முதலமைச்சர் வெளியே வர வேண்டாம் நான் சொன்னதான் உங்க முதலமைச்சர் டெய்லி நகர்வனம் கூட்டிட்டு வரலாமே உங்க முதலமைச்சர் ஸ்பெயினுக்கோ துபாய்க்கோ சிங்கப்பூரோ ஜப்பானோ போறதுக்கு இதே முதலமைச்சர் வழி வந்திருக்கலாமே ஏன் வரல திமுக முதலமைச்சர் வெளியே வரவே இல்லை வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்காங்க ஆனா பிரதமர் அவர்கள் இந்தியா முழுக்கிற ஆனா தமிழ்நாடு மட்டும் கணக்கு இல்லை இதே பிரதமர் கர்நாடகால இதே அழுக்கு போயிருக்கிறாராம் இதே பிரதமர் தெலுங்கானாக்கு போறாங்க இதே பிரதமர் வெஸ்ட் பெங்காலுக்கு போயிருக்கிறாங்க அப்ப இந்தியால ஒரு ஒரு மாநிலமுமே இல்ல இல்ல நீங்க எங்க மாநிலத்துக்கு பாத்துட்டே வந்துட்டீங்க அப்ப தேர்தல் தேதி தெரியுமான்னா இந்த பிரதமர் உழைக்கிறார் இருபத்தி நாலு மணி நேரம் ஐயா சொன்னது போல வீதியில இருக்கிறார் மக்களை சந்திக்கிறார் வெஸ்ட் பெங்காலுக்கு எத்தனை முறை போயிருக்கிறாங்க ஜனவரிக்கு மேல எத்தனை முறை மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள்ல இரண்டு பொதுக்கூட்டம் போடலாம் மூன்று பொதுக்கூட்டம் போடலாம் எல்லா இடத்துலயும் நடக்கிறதா அதனால் கடுமையாக உழைக்கக்கூடிய பிரதமர் உழைக்கவே தெரியாத ஒரு முதலமைச்சர் அதனால ஒப்பு சப்பானா திமுக தோக்க போறதுக்கு இப்பவே காரணத்தை சொல்லணும் அவங்க தோக்கிறாங்கிறது உறுதி ஆயிடுச்சு காரணத்தை என்ன சொல்றாங்க பிரதமர் அதிகமா வந்தார் பிரதமர் அதிகமா வர்றது நல்லது தானே கெட்டதா நாளைக்கு பிரதமர் கோயம்புத்தூருக்கு வந்து வீதியில வந்து மக்களை சந்திப்பது நல்லது தானே கெட்டதா ஒரு பிரதமரே வீதிக்கு வர்றாத்தால எப்படி நடந்துச்சு பிரதமரை பார்க்கணும் ஐயாவுக்கு தெரியும் பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கான மக்களை பொதுக்கூட்டம் வைப்பாரு இன்னைக்கு பிரதமர் வேண்டாங்க நானே உங்க ஊருக்கு வர்றேன் உங்களை சந்திக்க வர்றேன் நீங்க வந்து அதுக்கு அன்ப சொல்றாங்க அதையும் தப்புங்கறாங்க அப்ப அரசியல் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க நாங்க சாமானிய மக்களை நோக்கி நம்முடைய அரசியல் பயணம் செய்கின்றோம் திமுக இன்னும் அவர்களைதான் எஜமான போல சேலத்துல மாநாடு போட்டா வண்டி எடுத்துட்டு சேலத்துக்கு போனோமா ஸ்டாலின் அவங்க பொள்ளாச்சியில மாநாடு போட்டா ஸ்கூல் பஸ் ஸ்கூல் வேன் எடுத்துட்டு பொள்ளாச்சிக்கு போனமா நாங்கள் அதை விரும்பலீங்கண்ணா மக்களை நோக்கி வர்றோம் அது தப்பா நீங்களே சொல்லுங்க சொல்றோம்னா எல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது அதுக்கான ஒரு தனி குழு இருக்கு தலைவர்கள் போட்டிருக்கோம் அதெல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது நிச்சயமா பத்திரிகை நிறுவனத்தை சொல்றோம் சொல்ல வேண்டியது கடமை ஏற்பது உங்கள் உரிமை நிச்சயமா சொல்றோம் திருப்பூருக்கு ஆளுநர் வருகை வந்து சரியா தெரிவிக்கல

அண்ணன் நீங்க திருப்பூர்ல இருக்கீங்களான்னு சொல்லணும்னு அவர் நினைச்சாருன்னா ஆளுநருக்கு கடிதம் எழுதிட்டும் நாங்களும் பொதுமக்களாக ஆளுநர் கோரிக்கை வைக்கிறோம் ஐயா ரொம்ப நீங்க அப்படியே வரணும்னு சுவாமிநாதன் இவர்களுக்கு திமுகவுக்கு வெறிப்பிடித்து சுத்துறாங்க ஒரு யானைக்கு வந்து எப்படி மதம் பிடித்தால் தன் நிலை அறியாது நடக்குமோ இன்னைக்கு இவர்களுக்கு பண வெறி இவர்களுக்கு அரசியல் வெறி இவர்களுக்கு பதவி வெறி பிடிச்சு சுற்றுறாங்க எல்லாவுக்கு கீழே தான் இருக்கணும் இவங்களை தாண்டி எதுவுமே போக அது எல்லாருக்கும் பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நான் முதல்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன் என்ன ஒரு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன் பி எம் பள்ளி பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவுல இத்தனை பள்ளிகள் இந்தியா முழுவதுமே பி எம் கொடுக்குறாங்க என்னைக்கு இணைஞ்சாச்சு இணைய வேண்டிய கட்டாயம் இருக்கு தமிழ்நாட்டில் பதினோராயிரம் வகுப்பறைகள் குறைவா இருக்கு இந்த மாநிலத்தில் இந்த அரசுக்கு செலவு செய்யறதுக்கு பணம் கிடையாது தொண்ணூத்தி ஏழு இவர்கள் செலவு செய்வது பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் போயிருக்கு வெறும் மூன்று சதவீதம் மட்டும்தான் கல்வித்துறையில ஆக்கப்பூர்வமான பணிக்கு போகுது இப்ப பி எம் ஸ்ரீங்கிறது நூறு சதவீதம் மத்திய அரசு ஒரு ஒரு மாநிலத்திற்கு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்குறாங்க அதனால இணைஞ்சுதானே ஆகும் இன்னைக்கு இவங்க டிராம எப்படின்னா நாங்க புதிய கல்வி ஏத்துக்க மாட்டோம் கல்விக் கொள்கையை ஆனா நாங்களே ஒரு கல்விக் கொள்கை தயார் பண்ணுவோம் தயவு செஞ்சு உங்க கல்விக் கொள்கையை காட்டுமில்லையா புதிய கல்வி கொள்கை அது பி எம் ஸ்ரீ பள்ளி மூலமாக எல்லா மக்களுக்கும் எடுத்து செல்வது முக்கியமான மூன்று நான்கு நோக்கம் இருக்கு அது ஒரு நோக்கம் இன்னைக்கு நான் கையிலுக்கு போட்டுட்டோம் ஆனா புதிய கல்விக் கொள்கை ஏற்றுப்பாரு எத்தனை நாளைக்கு இந்த காலம் எலெக்ஷன் முடிச்சு என்ன சொல்லுவாங்க புதிய கல்வி கொள்கை ஏற்றுப்பா கொஞ்சம் அது வரத்தான் போகுது அதனால் தமிழ்நாடு அரசு எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது இந்தியா முழுவதுமே புதிய கொள்கையை நோக்கி மாணவர்கள் போறாங்க அடிப்படை கல்வியினுடைய தரத்தை புதிய கல்விக் கொள்கை உயர்த்த எல்லா மாணவர்களும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கான மாணவர்களை புதிய கல்விக் கொள்கை தயார் செய்யும் பொழுது இன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மட்டும் தப்பிச்சு வராங்க மாணவர்கள் டிமாண்ட் பண்றாங்க அன்பில் மகேஷ் தருமபுரி எம்பி பை எங்க படிக்கிறார் உத்தரகாண்ட்ல இன்டர்நேஷனல் அகாடமி அவர்களுக்கெல்லாம் தரமான கல்வி வேணும் இல்லைங்களா ஐயா தரமான கல்வி உத்தராகண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்பெயின்ல ஃபுட்பால் அகாடமி கூடிய மிகப்பெரிய கான்வென்ட் நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில தளம் இல்லாம படிக்கணுமா அதனால இந்த பி எம் ஸ்ரீ இது ஒரு கையெழுத்து மட்டுமல்ல தொடர்ந்து பல கையெழுத்த தமிழக அரசு போட்டுதான் ஆகணும் எதிர்பார்ப்பு கோர்ட் விஷயத்துக்குள்ள போக விரும்பலீங்கன்னா உச்ச நீதிமன்றமே தன்னுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க உயர் நீதிமன்றம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதனால இவர்கள் எல்லோருமே சட்டத்து தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நானூறுக்கும் மேற்பட்ட பெட்டிஷன் குடுத்துருக்கோம் இந்த பர்டிகுலர் விஷயம்ல எப்பயாது ஃபைல் பண்ண சொல்லி எதுவுமே ஃபைல் பண்ணாம இருக்கிறாங்க அதனால் யாரும் கூட எங்கேயோ இருந்தும் கூட தப்பித்து செல்லவெல்லாம் முடியாது யார் தவறு செய்திருக்கின்றார்களோ சட்டத்தினுடைய கரம் வந்து கொண்டே இருக்கும் தான் நான் பாக்குறேன் அந்த ஒரு மாத காலத்தை இரண்டாவது முறையா கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு பிரதமர் வராரு அதாவது பிஜேபி சர்பார் விபி கேண்டிடேட் நினைக்கிற மாதிரி பிரதமர் பாருங்க இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி போனாரு நான்கு நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய நாகர்கோயிலுக்கு போறாங்க அடுத்து நீங்க அடுத்த நீங்க பாருங்க ஏன் இதே பல்லடம் அடுத்த மாவட்டம் சேலத்துக்கு போறாங்க பத்தொன்பதாம் தேதி ஆனால் பிரதமரை பொறுத்தவரை முதல்ல மாதிரி நான் பிரதமர் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகளும் பிரதமரை பார்க்க வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை பிரதமரும் நேரம் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும் நேரம் கொடுக்குறாங்க கொடுக்குற நேரத்தை எல்லாம் பயன்படுத்தி நீங்க சவுத்துக்கு போய் பாருங்கண்ணா ராமநாதபுரம் பிரதமர் போயிட்டு வந்துட்டாங்க பக்கத்து மாவட்டம் தூத்துக்குடி போயிட்டு வந்துட்டாங்க திருநெல்வேலி போயிட்டு வந்துட்டாங்க நாகர்கோவில் அங்க பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டத்துக்கு பிரதமர் போயிருக்கிறாங்க எங்களுடைய ஆசை எல்லா மாவட்டத்துக்கும் போட்டி செல்ல வேண்டும் நீங்க கொங்கு பகுதி திருஷ்டிகோணத்துல இருந்து நீங்க கேக்குறீங்க கொங்கு பகுதி சார்பா கேக்குறீங்க சவுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துக்கும் பிரதமர் இந்த கடந்த மூன்று மாதத்துல போயிருக்காங்க உங்க பகுதிக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை திருப்பூர் கூட்டிட்டு வரணும் குறிப்பா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் திருப்பூரும் நடத்த வேண்டும் என்கின்ற எங்களோட ஆசை இருக்கு அதனால் இதுவும் விரைவில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் உத்தரப்பிரதேசம் குஜராத் போன்ற வட மத்திய அமைச்சர் அவர் அவர் அமைச்சராக இருக்கும் போது அவர் அவருக்கே சலுகை பண்ணிட்டாரு

ஏதோ பெரிய நேர்மையான நாணயமான மனிதனை போய் பேசுறாங்க பார்ப்போம் இன்னும் ஒன்று ரெண்டு மாதம் என்ன நடக்குது பார்க்கலாம் அப்புறம் தீர்ப்பு வந்து அப்புறம் திரும்ப அண்ணாமலை நீ குற்றம் சுமத்த நான் சாமானிய மனிதனாக இழிக்கிறேன் டெய்லி ட்ரையல் போது சிபி ஆர்கியூமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க கேல்குலேட் பண்ணி பாக்குற தீர்ப்பு எப்ப வரலாம் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ வரலாம் அப்ப தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அப்புறம் அமாவாசைக்கு ஐயருக்கு முடிச்சு போற மாதிரி நீ முடிச்சு போடாது நான் உங்களை போல யூகிச்சு சொல்றேன் பாரத் ஜோடா யாத்திரை இன்றைக்கு இந்தியா கூட்டணியின் மாநாடாகவும் நடக்குது கஷ்டப்பட்டு ராகுல் காந்தி அவர்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டாங்க எழுச்சி இல்லை ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க மோடி தான் கோஷம் போடுறாங்க அதுதான் ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டாவது யாத்திரை அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம் முதலமைச்சர் அவர்கள் அடிச்சு படிச்சு அவரு பாம்பேக்கு போறாங்க எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க அதான் மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க அதாவது அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாமே ஐயா சொன்னாங்க மோடி அவர்கள் தீதா வித்தாங்க ஆனா இந்தி கூட்டலில் இருக்கிறவங்களாம் நாட்டை வைக்கிட்டாங்க அவங்க தான் இன்றைக்கி மறுபடியும் மும்பை இணையிறாங்க அதை நம்முடைய நாட்டு மக்கள் மறுபடியும் ஒரு முறை பார்க்கிறோம் நன்றி